அடுத்ததாக we round up.
பிறந்து 2 நாட்களேயான குழந்தையை விற்க முயன்ற தாய்க்கு 7 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
குழந்தையை 75,000 ரூபாவுக்கு விற்பனை செய்ய முயன்ற வழக்கில் 46 வயதுடைய 3 குழந்தைகளின் தாயாருக்கே தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க வழங்கினார். குழந்தைகள் மற்றும் மகளிர் பணியக அதிகாரி ஒருவருக்கு அந்த தாய் தனது குழந்தையை விற்க முயன்றுள்ளார். இலங்கை தண்டனை சட்டத்தின் பிரிவு 362 கீழ் குற்றம் சாட்டி சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் நீண்ட விசாரணைக்கு பிறகு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. சிறை தண்டனைக்கு மேலதிகமாக 20,000 ரூபாய் அபராதமும், அபராதம் செலுத்தப்படாவிட்டால் மேலும் 6 மாதங்கள் சிறை தண்டனையும் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்கவை எதிர்வரும் 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கல்கிசை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. வெள்ளவத்தை ஹெவ்லாக் சிட்டி அடுக்குமாடி குடியிருப்பில் வைத்து தங்க முலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள உதவி கட்டுப்பாட்டாளர் உள்ளிட்ட மூவரையும் நாளை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. வெளிநாட்டில் உள்ள பாதாள உலக கும்பலின் உறுப்பினரான கெஹல் பத்தர பத்மேவுக்கு போலி கடவுச்சீட்டை தயாரித்து வழங்கிய குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த சந்தேக நபர்களின் பிணை கோரிக்கை தொடர்பிலான உத்தரவு நாளை வழங்கப்படும் எனவும் பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி அறிவித்துள்ளார். இஸ்ரேலின் நிர்மாணத்துறையின் கீழ் செயல்படும் வேலைவாய்ப்புகளுக்காக 148 இலங்கையர்கள் நேற்று நாட்டை விட்டு புறப்பட்டுச் சென்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அதன்படி இஸ்ரேலின் நிர்மாணத்துறையின் கீழ் உள்ள பிரிவுகளுக்கு இதுவரை 413 இலங்கையர்கள் இஸ்ரேலுக்கு சென்றுள்ளனர். பராமரிப்பு சேவைகள், கட்டட நிர்மாண வேலைகள், உணவகங்கள் மற்றும் விடுதிகள் உள்ளிட்ட துறைகளில் வேலை வாய்ப்புகளுக்கு செல்வதற்கு தற்போது இலங்கையர்களுக்கு சந்தர்ப்பம் காணப்படுவதாகவும் அந்த பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்த வாரத்திற்குள் உப்புக்கான அதிகபட்ச சில்லறை விலையை அறிவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க எச்சரித்துள்ளார். இறக்குமதியாளர்கள் இறக்குமதி செய்யப்பட்ட உப்பை அதிக விலைக்கு விற்க முயல்வதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக நாடு முழுவதும் சிக்குன்குன்யா மற்றும் டெங்கு நோய் பரவும் ஆபத்து காணப்படுவதாக கல்வி அமைச்சுக்கு சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. கடந்த 31ஆம் திகதி வரை நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் பதிவான டெங்கு நோயாளர்களில் அதிக சதவீதம் 5 முதல் 19 வயதுக்கு இடைப்பட்ட பாடசாலை மாணவர்களாகும் என்பதை சுகாதார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பில் களமிறங்கி வெற்றி பெற்ற 79 உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு இன்று கொழும்பில் நடைபெற்றது. இதன்போது கருத்து வெளியிட்ட தமிழ் முற்போக்கு கூட்டணியின் உறுப்பினர்கள்.
தேர்தல் நடந்து முடிந்த அடுத்த நாளே எனக்கு நாட்டின் தலைவர் ஜனாதிபதி நீண்டகால நண்பர், 20 வருஷ நண்பர் அனுரகுமார திசாநாயக்க கதைத்தார். தொலைபேசியில் பேசினார். මොකද කරන්නේன்னு கேட்டார். நீ கரண்ட் முடிந்து கரண்ட்னு சொன்னேன். நடந்த விஷயம் பாருங்க. ஏனென்றால் தனது கொள்கை என்ன சொல்றாரு, எல்லா சபைகளிலுமே அதிகமான வாக்குகளை ஆசனங்களை பெற்ற கட்சிகள் தான் ஆட்சி அமைக்க வேண்டும் சொன்னார்.
අපි පිරිසුදු විදිහට දේශපාලන කරා. ඒක තමයි මේ ආණ්ඩුව අපිට ඇඟිලි දික් කරන්න බෑ. අපිට ඕන කට්ටියට ෆයිල් තියෙනවා, අපිට ෆයිල් නෑ. අපිට බය නැතුව කියන්න පුළුවන්. ඒ වගේ ඕගොල්ලොත් ඇවිල්ලා කෙලින් වැඩ කරන්න. එහෙම නැතුව එතනින් ගිහලා මොනවාරි වැරදි වැඩ කරුවොත් ඕගොල්ලොත් ඊළඟ පාර නෙවෙයි ඊට ඉස්සෙල්ලා මිනිස්සු ඔයගොල්ලෝ එලවලා දායි. ඒක නිසා මේ අපි සන්ධාන නිසා තමයි ඔයගොල්ලෝ ඇවිල්ලා ඉන්නේ. අපි කියන්නේ ඇත්තටම ඇවිල්ලා මේ ආණ්ඩුව දැන් ඇවිල්ලා දැන් හොරු ටික අලනවා, ඔක්කොම හොරු කියනවා, ඔක්කොම කරා, ඔක්කොම හරි. ඔක කරන්න හොරු අලන්න හොරු කරලා දඬුවම දෙන්න ඕන. මේ ඔක්කොම කරලා ආර්ථික හදන්න බැරි නම් ඊළඟ අවුරුද්ද එනකොට මේ ආණ්ඩුවට බොහොම අමාරු වෙනවා.
நீங்கள் எல்லாம் இன்று மக்கள் பிரதிநிதியாக உருவெடுத்திருக்கின்றீர்கள். அதற்காக என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு ஒரு ஞாபகம் வருகின்றது. 1991ஆம் ஆண்டு முதல் முதலாக நான் பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்பட்ட பொழுது, அப்பொழுது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக 1991ஆம் ஆண்டு அப்போ தான் முத முத பிரதேச சபை ஆரம்பிக்கப்பட்டது இந்த நாட்டில். 88ல் சட்டம் கொண்டு வந்து பட்டாலும் 91ல் தான் முதல் பிரதேச சபை அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த முதல் பிரதேச சபையினுடைய நுவரெலியா பிரதேச சபையினுடைய தலைவராக நான் அட்டன் நகரசபையினுடைய, ஆகவே அதற்கு பிறகுதான் இன்று பாராளுமன்ற உறுப்பினராக வரக்கூடிய சந்தர்ப்பமெல்லாம் கிடைத்தது. ஆகவே பிரதேச சபை என்பது மக்களுடைய அன்றாட தேவைகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அவ்வப்போது வருகின்ற பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த பிரதேச சபையிலே செய்யக்கூடிய வேலைகள்.